குற்றவாளி யார் என்பது நேரு குடும்பத்துக்கும் தெரியும், கருணாநிதிக்கும் தெரியும், காவல்துறை அதிகாரிக்கும் தெரியும், இப்போ வந்திருக்கிற வருணுக்கும் தெரியும். நேரு குடும்பம் அரசியலால் பழிவாங்கப்பட்டு ராமஜெயத்தை இழந்ததுங்கிறார். இதுக்கு என்ன அர்த்தம்? யார் யார் குற்றவாளி, எந்த அரசியல், எப்படி இழந்தான் கருணாநிதி விசாரிச்சிருக்கணுமா இல்லையா? விசாரிக்கவே இல்லை. ஏன்? கொலை முழுக்க முழுக்க அரசியல் கொலை. அவரை சாதாரணமெல்லாம் கடத்த முடியாது. அப்போ யார் கடத்தியிருப்பான்? தெளிந்த ஒரு ப்ரொஃபஷனல் கில்லர்ஸ், தொழில்முறை கொலையாளி. அவருடைய ஆண் உறுப்பு வெட்டப்பட்டிருந்தது. எங்கள் அப்பா எத்தனை பேரை எத்தனை கோடி ரூபா பிரச்சனையை தீர்த்து வச்சிருப்பார். அவரை இப்படி கம்பியில் கட்டி ஆண் உறுப்பை அறுத்து கொலை பண்ணிட்டாங்களான்னு மகன் கண்ணீர் விட்டான். சிபிஐ வர்றான், வந்து பார்த்துட்டு எவிடன்ஸே இல்லையே. காவல்துறை ஏன் கோட்டை விட்டது, யாருடைய அழுத்தத்திற்காக காவல்துறை கோட்டை விட்டதுன்னு அப்பவே கேட்குறாங்க. ஜெயலலிதாவோடு நேரடியாக மோதினார். கருணாநிதி மேடையில் வச்சுட்டு தனக்கு எம்பி பதவி வேணும்னு கருணாநிதிட்ட வேண்டுகோளை நியாயப்படுத்துவதற்காக ஜெயலலிதாவை எச்சரிக்கிறேன், ஒருமையில பேசி திருச்சியை தாண்டி போயிருவியா, திருச்சி எங்க திமுக கோட்டை.
தமிழர் கலகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டோட ரொம்ப ஒரு மிக கோரமான ஒரு கொலை வழக்குனா ராமஜெயம் வழக்கு. ஸோ மீண்டும் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. குற்றவாளியை நெருங்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து?
குற்றவாளியை 12 வருஷமாக நெருங்கிட்டு தான் இருக்காங்க. குற்றவாளி யார் என்பது நேரு குடும்பத்துக்கும் தெரியும், கருணாநிதிக்கும் தெரியும், திருச்சிக்கும் தெரியும், காவல்துறை அதிகாரிக்கும் தெரியும், இப்போ வந்திருக்கிற வருணுக்கும் தெரியும். குற்றவாளியை தேட வேண்டிய அவசியமே இல்லை. குற்றவாளி யார் என்பது கருணாநிதி சொல்கிறார் ஒரு நிகழ்ச்சியில். நேரு குடும்பம் அரசியலால் பழிவாங்கப்பட்டு ராமஜெயத்தை இழந்ததுங்கிறார். இதுக்கு என்ன அர்த்தம்? அவரை விசாரிச்சிருக்கணுமா இல்லையா? முதல்ல யார் யார் குற்றவாளி, எந்த அரசியல், எப்படி இழந்தான் கருணாநிதி விசாரிச்சிருக்கணுமா இல்லையா? விசாரிக்கவே இல்லை. ஏன்? இந்த கொலை முழுக்க முழுக்க அரசியல் கொலை. யாரால் பழிவாங்கப்பட்டார், இப்படி பல விடைகளுக்கு கேள்வியே இன்ன வரை கிடைக்கல. நீங்கள் அதிமுக ஆட்சியில் நடந்த கொலையை தடயங்கள், சாட்சிகள், குற்றப்பத்திரிகை, எஃப்ஐஆர், சிஎஸ்ஆர் ஒன்றுமே முழுமையான குற்றவாளியை கண்டுபிடிப்பதற்கான ஆதாரங்களை விட்டு வைக்கல.
கொலையாளி கொலை நடந்த இடத்துல ஒரு செல்போன் டவர் அவன் போலி பேரில் வாங்கியிருக்கான். அந்த சிம்மை கழட்டி வீசிட்டு போயிட்டான். அது கொலை நடந்த இடத்துல ஒரு மணி நேரம் காமிக்குது. அப்போது அந்த கொலையாளிக்கு அரசியல் அதிகாரம் படைத்தவர்கள் ஆதரவு இல்லாமல் அவன் ஒரு மணி நேரம் அங்கே இருந்திருக்க மாட்டான், தப்பி ஓடி இருப்பான். கூலிக்கு கொலை செய்ய என்ன பண்ணியிருப்பான்?
தப்பி ஓடிடணும்.
தப்பி ஓடி இருப்பான்.
இருந்தாலும் இன்னொரு விஷயம் சொல்லப்படுது, ramajayam வழக்குல பெரிய ரவுடிகளோ பெரிய தலைகளோ யாருமே தலையிடலை, இது புதுசா முதல் டைம் கொலை பண்றவங்க இல்ல மக்களோட மக்களா இருக்கவங்க மூலியமா தான் இது நடத்தப்பட்டிருக்குங்கிற மாதிரியான ஒரு தகவலும் பரவிக்கிட்டு இருக்கு.
அதாவது நீங்கள் ஒரு பத்திரிகை எழுதுகிறான், குணசீலன் என்ற குணா இலங்கை தமிழர், அவன் தான் இந்த இலங்கை ஸ்டைலில் கொலை பண்ணியிருக்கான்னு எழுதுறான். ஒரு மலம் பத்திரிக்கை. அப்போ அப்படியெல்லாம் இல்லை. இலங்கையில் என்ன ஸ்டைல்னா துப்பாக்கி சுட்டுருவான், அவ்வளோதான். அருவா கத்தியெல்லாம் போய் எத்தனை வருஷம் ஆச்சு முட்டா பயிர்களுக்கு தெரியல, தினம் மலத்துக்கு தெரியல. 80கள்லேயே அங்கே துப்பாக்கி வந்துருச்சு. அருவாளை வெட்டுறதெல்லாம் அங்கே வேலையே இல்லை, துப்பாக்கி தான் பேசும். இப்போ இந்த கொலை மிக சாதாரணமான ஆட்கள் யாரை செய்ய முடியாது, சாதாரண நபர் கிடையாது. எப்பவுமே ரிவால்வார் கையில் வச்சிருக்கிறவர். சார், ரிவால்வாரில் பிஸ்டல், ரிவால்வார்னா ஒவ்வொரு அமுத்துக்கும் ஒரு குண்டு தான் வரும். பிஸ்டல் பட்டன் அமுத்தினா அது புறம் துப்பிடும். அதுக்கு மேலே மேகசின். நான் புலிகளோடு பல ஆண்டு காலம் வாழ்ந்தவன். பிஸ்டல்னா மேகசின் துப்பாக்கி உரையோடு 12 குண்டு இருக்கும். ஒரு பட்டன் அமுத்துனீங்கன்னா ஸ்ப்ரே ஆயிரும் 12 குண்டும். ரிவால்வார் ஒவ்வொரு சுற்றி சுற்றி வரும், அடிக்கும். அவர் எப்போ பிஸ்டல் வச்சுருப்பார். பல ஆயிரம் கோடி வர்த்தகம் பண்ணக்கூடிய ஆள் யார்?
ramajayam.
ramajayam. பல ஆயிரம் கோடி. அவரை சாதாரணமெல்லாம் கடத்த முடியாது. அப்போ யார் கடத்தியிருப்பா? தெளிந்த ஒரு ப்ரொஃபஷனல் கில்லர்ஸ், தொழில்முறை கொலையாளி. அவருடைய ஆண் உறுப்பு வெட்டப்பட்டிருந்தது. இதெல்லாம் சாதாரணமாக பண்ண முடியுமா? அவரை கை காலெல்லாம் கம்பியால் சுத்தப்பட்டிருந்தது. அவர் மகன் பார்த்துட்டு கண்ணீர் விட்டான். எங்கள் அப்பா எத்தனை பேரை பஞ்சாயத்து பண்ணியிருப்பார், எத்தனை பேரை எத்தனை கோடி ரூபா பிரச்சனையை தீர்த்து வச்சிருப்பார். அவரை இப்படி கம்பியில் கட்டி ஆணுறுப்பை அறுத்து கொலை பண்ணிட்டீங்களான்னு மகன் கண்ணீர் விட்டான், மகனும் மனைவியும். அப்போ அவரை போய் இப்போ தான் கொலை பண்ணுவதற்கு பயிற்சி எடுக்கிறவங்க போய் கொலை பண்ண முடியுமா? அதெல்லாம் மனநோயாளிகள் பரப்புகிற செய்தி, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இந்த கொலை அரசியலில் வலிமையான ஆட்களால் செய்யப்பட்டுக்கிற கொலை. நீங்கள் அந்த காவல்துறை லிமிட்டில் சசிகலாவினுடைய சகோதரன் திவாகரனுடைய சம்மந்தி ஜெயச்சந்திரன் அந்த தொகுதியில் அந்த பகுதியில் ஏசியா அது இருக்கார்.
இன்று வரை அவர் விசாரிக்கப்படலை. அந்த காவல்துறை இன்ஸ்பெக்டர் ஆய்வாளர் விசாரிக்கப்படலை. அப்போ இதை அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய டவர் அழிக்கப்பட்டது, பல தடைகள் அழிக்கப்பட்டது. நீங்கள் ராமானுஜம் போறாரு, டிஜிபி ராமானுஜம் புலனாய்வு புலி வாங்கி பார்த்து ஃபைலை தூக்கி போறாரு, ஒன்றுமே இல்லையே, எவிடன்ஸே எடுக்கலையே. அப்போ அந்த ஏரியாவில் இருந்த ஏசி யார், இன்ஸ்பெக்டர் யார்? ரெண்டாவது திமுக என்ன பண்ணுது, அதிமுக ஆட்சியர்களுக்கு நீதி கிடைக்காதுன்னு என்ன எது விசாரணை கேட்குறாங்க? சிபிஐ கேட்குறாங்க.
சிபிஐ
சிபிஐ வர்றான், வந்து பார்த்துட்டு எவிடன்ஸே இல்லையே. காவல்துறை ஏன் கோட்டை விட்டது, யாருடைய அழுத்தத்திற்காக காவல்துறை கோட்டை விட்டதுன்னு அப்பவே கேட்குறாங்க. சாட்சியே இல்லாமல் உயிருள்ள சாட்சி, உயிரற்ற சாட்சி, பல சாட்சி இருக்கு. 1000 பக்கம் ஒரு சாட்சிக்கு ஒரு வழக்கு இருக்கு. ஒன்றுமே இல்லையே, உசுரே இல்லையே கேஸில். ஏன் காவல்துறை இப்படி விட்டது? யாருடைய உத்தரவுக்கு அது பணிந்தது?
உண்மை கண்டறியும் சோதனையெல்லாம் ஒரு 9 பேர் மேல பண்ணியிருக்காங்களே.
நீங்கள் அதாவது சார், இந்த வழக்கில் ஒரு இன்ச்சு கூட நகரலையே. நீங்கள் 2011 ஸ்ரீரங்கத்தில் நிற்கிது ஜெயலலிதா. தேர்தலுக்கு முன்பு திமுக ஆட்சி. ஜெயலலிதா போகுது, ஜெயலலிதா கார் நிறுத்தப்படுகிறது, ramajayam கார் அனுப்பப்படுகிறது.
ஓ,
இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அதே போல் ஜெயலலிதா கொடநாட்டிலிருந்து 2011 ஆட்சிக்கு வர அதிகாரத்துக்கு வருவதற்காக கோயம்புத்தூர் ஒரு மாநாடு, பிரம்மாண்ட மாநாடு. அடுத்த மாநாடு எங்கே?
திருச்சியில்
திருச்சியில். இதுக்கு பொறுப்பாளர் இன்றைக்கு திமுக இருக்கிற, அன்னைக்கு அண்ணா திமுக இருந்து செந்தில் பாலாஜி.
அண்ணாதிமுக
செந்தில் பாலாஜிக்கு இந்த பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. 50,000 பேர், 1 லட்சம் பேரை திரட்டிடணும் ஜெயலலிதாவுடைய உத்தரவு. அப்போது ஜெயலலிதா கேட்கும், திருச்சிக்கு 2 அமைச்சர்களா, ஒருவர் நேரு, இன்னொருவர் ராமஜெயமா? அந்த அம்மா கேட்கும். புதுக்கோட்டை மேடையிலே கேட்கும். அப்போ இந்த ramajayam டிரான்ஸ்போர்ட் போக்குவரத்து துறை ஆர்டிஓக்களுக்கு யாராவது பஸ்ஸு, லாரி, வேனு, குட்டியான ஷேர் ஆட்டோ ஏதோ திருச்சி டவுனுக்கு வந்துடக்கூடாது. அண்ணாதிமுக கொடி கட்டிட்டு
எந்த ஒரு வாகனமும் வந்துடக்கூடாது.
தொலைச்சிடும் தொலைச்சி எல்லாத்தையும். யார் உத்தரவு போடுறான்?
ramajayam
ramajayam. அப்படி வந்தால் எங்கள் கன்னியாகுமரி கடலுக்கு நடுவில் இருக்குல்ல வள்ளுவர் கோட்டம், வள்ளுவர் சிலை, அங்கே தான் உங்களுக்கெல்லாம் போஸ்டிங்.
சிலை
இப்படி மிரட்டுறாரு. ஒரு வண்டி உள்ள வரல, வண்டியை எவனும் தரமாட்டேங்கிறான். ஜெயலலிதாவுக்கு செய்தி போகுது, செந்தில் பாலாஜி கூப்பிட்டு என்ன பண்ணுவே தெரியாது. நான் வருகிற போது எவ்வளோ பேர் இருக்கணும்? 50,000 பேர் இருக்கணும். செந்தில் பாலாஜி அரவக்குறிச்சி, வெள்ள கோயில், கரூர்னு சுற்றி டிராக்டர், மாட்டு வண்டி, கூட்டு வண்டி, தட்டு வண்டி, எல்லா வண்டியிலும் கொண்டு வந்து என்ன கூட்டத்தை சேர்த்துனார். ஜெயலலிதா பார்க்குது, மனிதர்களை விட மாட்டு வண்டி தான் இருக்குது, மனிதர்களை விட விவசாய டிராக்டர் தான் இருக்குது, மனிதர்களை விட மாட்டு வண்டி இழுத்து கொண்டு வந்த மாடுகள் தான் இருக்குது. அந்த அம்மா சொல்லுது, ramajayam nehru ரெண்டு பேருக்கு நான் சொல்கிறேன். நேரு அமைச்சர், அறிவிக்கப்படாத அமைச்சர் ramajayam. ஆமாம், 50 ஆண்டு காலமாக ஒன்று அமைச்சராக இருப்பார், நீ உத்தரவு போடுவியா ஆர்டிஓக்கு? அடுத்து அதிமுக ஆட்சி தான். அதிமுக ஆட்சி வந்தால் செந்தில் பாலாஜி தான் போக்குவரத்து துறை அமைச்சர். யார் அந்த மாநாட்டில் யார் சொல்கிறா?
ஜெயலலிதா சொல்றாங்க.
ஜெயலலிதா. ஏன்னா அந்த அளவுக்கு யார் மேலே கோபம்?
ராமஜெயத்து மேல
ராமஜெயத்தின் மீது கோபம். ramajayam தான் திருச்சியில் அறிவிக்கப்படாத அமைச்சர்.
அமைச்சர்.
இங்கே ஒரு மார்வாடி ஒரு வக்கீலை கடத்தி கொண்டு போய் வச்சு வட்டி கேட்டு அடிக்கிறார். அந்த வழக்கறிஞரை காப்பாற்றிய ஒரு காங்கிரஸ் தியாகி சொன்னார், மார்வாடிக்கு ஆதரவாக ramajayam வசூல் பண்ணுகிற காட்சியை நானே பார்த்தேன். இப்படித்தான். அப்போ ராமஜெயத்துக்கு பல எதிரிகள். ஒருவர் நீங்கள் இன்னோவா காரோடு கொளுத்தப்பட்டார். ஒருவர் ஒரு ரியல் எஸ்டேட்டில் தன்னோடு மோதுகிறார் என்று தெரிஞ்ச பிறகு ஒருவரை வாயில் விஷத்தை ஊற்றி காரோடு கொல்லப்பட்டார். இப்படி பல விஷயங்கள். அப்போ இதுக்கெல்லாம் ராமஜெயத்தினுடைய அதிகார மையங்கள் தான். ஜெயலலிதாவோடு நேரடியாக மோதினார். கருணாநிதி மேடையில் வச்சுட்டு தனக்கு எம்பி பதவி வேணும்னு கருணாநிதிட்ட ஒரு வேண்டுகோளை நியாயப்படுத்துவதற்காக ஜெயலலிதாவை எச்சரிக்கிறேன் ஒருமையில் பேசி, திருச்சியை தாண்டி போயிருவியா? திருச்சி எங்க திமுக கோட்டை, திருச்சி ஸ்ரீரங்கத்துக்கு வந்துருவியா நீ? கருணாநிதி அப்படியே புன்முறுவல் செய்து ஜெயலலிதா பேசினா கருணாநிதி என்ன பண்ணுவார்?
சிரிக்கிறேன்.
5 டன் ஐஸை தலையில் வச்ச மாதிரி அவ்வளோ குளிர்ச்சியாயிருவார். இதெல்லாம் நடந்தது. நடந்த பிறகுதான் ramajayam கொலை செய்யப்பட்டார். அப்போ 10 ஆண்டு காலம் அந்த வழக்கு நகரவே இல்லை. 10 ஆண்டு காலம் கழித்து ஒரு வழக்கு எடுத்து அந்த வழக்கு என்ன ஆதாரம் இருக்கும், எத்தனை சாட்சி இருப்பான், எல்லாம் அழிஞ்சு போகும்.
இறுதி கட்டத்தை நோக்கி நகர்ந்தது ராமஜெயத்தினோட கொலை வழக்குன்னு சொல்லிட்டு தானே நேற்று நியூஸ் எல்லாம் பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆனுச்சு.
இல்லைங்க, ஜெயக்குமார் வரும்போதும் இதே தான். இப்போ பழைய தூத்துக்குடி எஸ்பி ஜெயக்குமார் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா அத்தனை மாநிலத்தில் இருக்கிற ரவுடிகளுடைய பல்சை தெரிஞ்சவர். அவரை நகரவே முடியல. நான் அப்பயே சொன்ன ஒன்றும் நடக்காதுன்னு. வருண்குமார் ஒரு விளம்பர பிரியர். இந்த விளம்பர பிரியர் விளம்பரம் செய்கிறாரே தவிர இது சிபிஐ டைரக்டரே இதை நகர்த்த முடியவில்லை.
ஒன்றும் இல்லை.
பல மூத்த சிபிஐ அதிகாரிகளை இன்னைக்கு அந்த வழக்கு ஒன்று இல்லைன்னு போயிட்டான். இது கொஞ்ச நாளைக்கு பரபரப்பாக இருக்கும். அப்புறம் தூக்கி ஓரமாக போட்டு வருண்குமார் வேறு வேலைக்கு போயிடுவார். எப்படி ஜெயக்குமார் வேறு வேலைக்கு போனார். ஜெயக்குமார், வருண்குமார், பல குமார் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ராமானுஜம் பார்த்து தூக்கி போட்ட கேஸை யாராலும் உயர் உண்டாக்க முடியாது.
இல்ல, இப்ப KN Nehru அவர்களும் தொடர்ந்து ஒரு அழுத்தம் கொடுத்துக்கிட்டு தானே இருப்பாரு, தம்பி இழந்திருக்காருங்கிற போது.
ஆமாம், 13 வருஷம் அழுத்தம், இன்னொரு 10 வருஷம் அழுத்தம் கொடுப்பார், அவ்வளோதான். இதில் ஒன்றும் நடக்காது,
எந்த ஒரு மாற்றமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு. ராமஜெயத்துக்கு திருச்சியில மிகப்பெரிய ஒரு பவர் சென்ட்ரிக் இருக்கு. ஒரு வாக்கிங் போற டைமிங்ல தான் இந்த ஒரு விஷயம் நடந்துக்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ சுத்தி யாருமே இல்லையா? இது வந்து பக்காவா பிளான் பண்ணப்பட்ட ஒரு கொலையா?
ஒரு அதாவது இதெல்லாம் மீண்டும் மீண்டும் நான் தான் சொல்லுவேன், ஒரு பெரிய அரசியல் சக்தி திட்டமிட்டு செய்யப்பட்ட கொலை. அது யாருன்னு விசாரணை அதிகாரிகள் தான் விசாரிக்கும்.
விசாரிச்சாதான் இது தெரியும். கருத்துக்களை பயந்துக்கிட்டது.
நன்றி, வணக்கம்.